ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன வீடியோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு மட்டும் என்னன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ், மாற்றி மாற்றி புரட்டி புரட்டி எடுத்துகிட்டு இருக்குது. டூ டேஸ்க்கு முன்னாடி தம்பிக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு. சளி ரொம்ப கோல்டு, இது மழை வெயில் சீசன் வரவும் அவனுக்கு வேர்த்துட்டு ஒரு மணி இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு ஹேர் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அவனுக்கு சிரப்லாம் கொடுத்து கொஞ்சம் நல்லா சரி பண்ணிட்டோம். அப்புறம் திரும்பி பார்த்தா ஒரு நாள் கழித்து எனக்கு உடம்பு சரியில்லாமல் ஆச்சு. நானும் ஏதோ எடுத்து பண்ணி டேப்லெட் எல்லாம் சாப்பிட்டு சரியாகி வந்துட்டேன். திரும்பி பார்த்தா திரும்பி நேற்று நைட்டு ஃபுல்லாக தம்பிக்கு ஒரே காஃபு, அவன் சுத்தமாக தூங்கலை. எங்கள் ஹஸ்பண்டும் வேலைக்கு போயிட்டு நல்லா தான் வந்தாங்க. அவங்களுக்கு பார்த்தா பத்தரை மணிக்கு மேலே ஒரே உடம்பு வலி, கை கால் வலின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மானி அனத்த ஆரம்பிச்சிச்சு அவங்களுக்கு உடம்பு. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு பக்கத்தில் மெடிக்கல் ஷாப்பில் நைட்டு பத்து மணிக்கு போயிட்டு டேப்லெட் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு காலையில் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் போயிட்டாங்க. தம்பிக்கு உடம்பு சரியில்லைன்னு தூக்கிட்டு தம்பியை தூக்கிட்டு நான் வந்து ஹாஸ்பிட்டலில் இறக்கி விட்டு போனாங்க. நான் வந்து தம்பிக்கு பார்த்துட்டு லைனில் நின்று பார்த்துட்டு வெளியே வர்றேன். திரும்பி ஃபோன் பண்ணுறாங்க, எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, ஒரு மணி காய்ச்சல் வர மாதிரி குது குதுன்னு இருக்குது, என்னால் ஒர்க் பண் வேலை பார்க்க முடியுமான்னு தெரிலன்ட்டு நான் காலையிலே லீவ் போட்டிருக்க வேண்டியதானுங்கன்னு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு அப்புறம் லீவ் போட்டு வீட்டுக்கு வந்துட்டாப்படி. இப்போ அவன் ஒரு பக்கம் படுத்து கிடக்குறான், அவங்க ஒரு பக்கம் படுத்து கிடக்குறாங்க. இப்போ இன்றைக்கி நான் கொஞ்சம் நல்லா இருக்கனால நான் பார்த்துக்கிட்டேன். எனக்கும் இன்றைக்கி உடம்பு சரியில்லைன்னா பார்த்துக்க எல்லோரும் இருந்தும் இல்லாத மாதிரி இருக்கும். அவங்கள சொல்லி நம்மளுக்கு யாரை சொல்லியும் தப்பு இல்லை. எல்லோரும் அவங்கவுங்க ஒர்க்கு எல்லோரும் தூர தூரமாக இருக்கும். அப்படி யாரும் இல்லாத இடத்துல கொஞ்சம் ரிலேட்டிவ் யாராவது ஒன்று ரெண்டு பேராவது இருக்க இடத்துல இருக்கணும். இதுக்கு தான் நம்ம தனியாக வந்து ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுற இடத்துல வீடு எடுத்துட்டாங்கன்னா ரொம்ப நம்மளுக்கு இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸு. நம்ம அதே நம்ம ரிலேட்டிவ்ஸ் இருக்க இடத்துல இருந்தோம்னு சொன்னால் ஏதோ நம்ம அம்மாவோ மாமியாரோ யாரோ ஒரு ஒரு ஆத்திர அவசரத்துக்கு நம்ம கூட இருப்பாங்க. ரொம்ப அதெல்லாம் நினைக்கல மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. நம்மளுக்கு மட்டும் ஒரு நல்ல வீடியோ ஒரு ஒன்று அப்லோட் பண்ணோன்னா அடுத்து ஏதாவது ஒன்று நம்மளுக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.